Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறையானது ஒரு முக்கியமான ஆணையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது இந்த மார்ச் மாதத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகக்கூடிய ஒரு சுற்றறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்காங்க. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மட்டும் செல்லுபடியாகும் வகையில். அது என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அவசரம் அல்லது உடனடி நடவடிக்கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. இது பத்திரப்பதிவுத்துறையினுடைய லெட்டர். இதை பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கும் மாவட்ட பதிவாளர் ஆடிட் அண்ட் அட்மின் அவங்களுக்கும் சார் பதிவாளர்களுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தான் இதை வந்து அனுப்புகிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசினுடைய வருவாயை பெருக்கும் நோக்கில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பதிவு அலுவலகங்களை செயல்பாட்டில் வைத்திருப்பது, அதை பற்றிய முழு விவரத்தை தான் இதில் கொடுக்க போகிறாங்க. பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள கோரிக்கைகளின் அடிப்படையிலும் அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கிலும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவணப்பதிவினை ஏற்பதற்கு ஏகு ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களும் வழக்கம்போல் காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது இப்போ இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாவது தேதி வரை, அதாவது இதில் அனைத்து வேலை நாட்களிலும் வழக்கம் போல செயல்படும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒவ்வொரு சனிக்கிழமையும், அதாவது ஒன்று, எட்டு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளிலும் கூடுதலாக சார்பதிவாளர் அலுவலகம் இயங்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு பதிவு விதி நான்குக்கு உட்பட்டு பதிவு சட்டம் கீழுள்ள டேபிள் ஆஃப் ஃபீஸ் இனம் பதினேழு மூணின் மூணின் ஏபிசியில் கூறப்பட்டுள்ளவாறு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்பட வேண்டும் என்ற விபரம் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. அதாவது விடுமுறை நாளில் செயல்படுறதால அதற்கான எக்ஸ்ட்ரா ஃபீஸை கலெக்ட் பண்ணுவாங்க. மேலும் அன்றைய தினங்களில் ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ திட்டப்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணைய வழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவற்றினை எந்தவித குறைபாட்டுக்கும் இடமின்றி உடன் ஏற்படுத்திட மிஸ்ஸஸ் டிசிஎஸ் மென்பொறியாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த வெப்சைட்டை மெயின்டைன் பண்ணுறது டிசிஎஸ் சாஃப்ட்வேர் கம்பெனி தான். ஸோ நீங்கள் அன்றைக்கும் ஒர்க் பண்ணணும். ஹெல்ப் டெஸ்க், ஹெல்ப்லைன் அதில் பணியாற்றக்கூடிய ஆஃபீஸர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்காக இருந்தாலும் சரி, இணைய வழியில் எந்த விதமான குறைபாடும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் தங்கள் எல்லைக்குட்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படுவதை கண்காணிக்கவும் கோரப்படுகிறார்கள். ஸோ டிஆரும் அண்டு டிஐஜிஸ்லாம் யார் இருக்காங்களோ அவங்களாம் அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனை பதிவுத்துறை தலைவர் அவர்கள் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து உயர் அலுவலகங்கள் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்திற்கும் பத்திரப்பதிவுத்துறை தலைவரினுடைய பிஏ அவருக்கும் அண்ட் அரசு செயலாளர் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அவருக்கும் பிஏ டு இந்த மினிஸ்டர் இருக்காங்களே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் அவருக்கும் முக்கிய ஆணைக்கோப்பு மற்றும் கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் இவங்க எல்லாருக்கும் இதற்கான நகலை அனுப்பி வைத்துள்ளனர். ஸோ இந்த மாதிரி இந்த இது எப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மட்டும்தான். ஸோ இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் உங்களால் பத்திரப்பதிவு செய்து கொள்ள முடியும். அதை பயன்படுத்தி நீங்கள் மேலும் பயனடையணும் அப்படின்னு தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மறக்காமல் யூஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ்ஃபுல் வீடியோஸ் தேவைன்னா நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோஸையும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க எல்லாரும் இதனால் பயன்பெற முடியும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you for வாட்சிங். நன்றி.